இரண்டாவதாக நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம்.
பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான்,
பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
கர்த்தரை நம்புகிறவனும்.
Praise the Lord. இன்னைக்கு எல்லா மனுஷனுமே வாழ்க்கையில என்ன நினைக்க செழிக்கணும். சிலர் முகங்கள் பார்ப்பீர்கள் என்றால் பிரகாசமாய் காணப்படும். Praise the Lord. இன்னைக்கு திருச்சியில நிறைய பாஸ்டருடைய முகங்கள் பிரகாசமாக இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னு கேட்டா ஆராதனைக்கு முன்னால பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வராங்க பாஸ்டர்ஸ், அழகு நிலையத்துக்கு போயிட்டு வர்றாங்க. முகம் எப்படி இருக்கலாம்? பிரகாசம். பைபிள் சொல்கிறது என்ன முகக்கலையை உண்டு பண்ணுமா. ஒரு சொட்டு எண்ணெய் வச்சா அது முகத்தை என்ன பண்ணுமா? பிரகாசிக்க பண்ணுமா. இங்கே செழிப்பு என்பது ஆசீர்வாதமாக நீங்க வைத்துக் கொள்ளலாம். அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். ஒரு செடியை வச்சா கூட, நான் ஒரு சின்ன வயசுல ஒரு மிளகா செடியை வச்சேன், டெய்லி போய் பார்ப்பேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு மிளகா அப்படியே காய்ச்சிருந்துச்சு. அதை பார்த்து பார்த்து எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நீங்களும் வைப்பீங்க, ஏதாவது செடிகளை வச்சிருப்பீங்க, ஒரு வாழை மரத்தை வச்சிருப்பீங்க, போய் பார்ப்பீங்க, முளைச்ச உடனே சந்தோஷம். பேசலா உண்மையா இல்லையா? அது வரலன்னா காஞ்சி போச்சுன்னு சொல்றது ஒண்ணு. ஒரு சிலர் எது வச்சாலும் என்ன பண்ணாது, விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் நம்ம நல்ல மனசோட வச்சோம்னா நல்லவே நடக்குங்க. அப்ப இந்த வசனம் சொல்றது, கர்த்தரை நம்புகிற மனுஷன் செழிப்பான். நீங்க செழிக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், குறைவில்லாம இருக்கணும், நிறைவாக இருக்கணும். பைபிள் சொல்கிறது, உன்னையும் உன் வீட்டையும் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் மாவு பிசைகிற தொட்டியையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாய், திரும்பும் பொழுதும் ஆசீர்வதிக்கப்படுவாய். உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன், வாழாக்காமல் நன்மையும் கிருபை என்னை கர்த்தரை நம்புகிறவன் பனையை போல செழிப்பான். இப்ப கர்த்தரை நம்புகிறவன் மட்டும்தான் செழிப்பானா? கர்த்தரை நம்பாதவனும் செழிப்பான். பைபிள் என்ன சொல்லுகிறது?
உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அதோடு கூட அவர் வேதனையை கூட்டார். என்னத்தை கூட்ட மாட்டாரா? அப்ப கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் வரும் பொழுது அவன் செழிக்கிறான், அதுல வேதனை வராது. சிலர் செழிப்பான். வேதம் சொல்கிறது, அவன் பச்சை மரத்தை போல் துன்மார்க்கன் செழிக்கிறான், உற்றுப்பார் அவன் இருந்த இடம் இல்லை. Praise the Lord. Praise the Lord. அப்ப செழிப்பு என்பது எப்படி வேணாலும் வரலாம். நெல்லு நடுறோம், களையை நம்ம நடுறதில்லை, களை வருது. களை என்ன பண்றோம்? பிடிக்கிறோம், அது செழிக்கதான் செய்யுது. அது போல நல்லவர் யார் தீயவர் யார் என்று ஆண்டவர் வேறு பிரிப்பார். நல்ல கனி கொடா மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். நல்ல கனி கொடுக்கா மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படுவது போல இயேசு கிறிஸ்துவை எந்த மனிதன் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுக்காமல் ஜீவ புத்தகத்தில் பெயர் இல்லாமல் காணப்படுகிறானோ அவன் எவ்வளவு பெரிய நல்லவனாக இருந்தாலும் சரி, உத்தமம் உள்ளவனாக இருந்தாலும் சரி, யோக்கியமான காரியங்களை செய்தவராக இருந்தாலும் சரி, தானம் தர்மங்கள் செய்தவராக இருந்தாலும் சரி, பரலோகத்தை எட்டி கூட பார்க்க முடியாது. இங்கே செழித்திருக்கலாம், மகிழ்ந்திருக்கலாம், எனக்கு எந்த குறைவு இல்லை என்று சொல்லலாம். ஆனால் பரலோகத்தின் வாசல் ஒரு கால் உங்களுக்கு திறக்கப்படாது. இதுக்கு தான் எரேமியா புத்தகத்துல படிக்கிறோம், பதினேழாவது அதிகாரத்துல ஏழாவது வசனமும் எட்டாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் தண்ணீரண்டையிலே.
அப்ப வசனம் சொல்கிறது, யார நம்ப கூடாது? நாசியில் சுவாச உள்ள மனிதனை நம்புவதை நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். எங்க அப்பா எல்லாம் இறந்து போவார்னு எனக்கு தெரியாதுங்க. எனக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். எங்க அப்பா இறந்துட்டாரு. எங்க அப்பா கூடயே படுத்திருப்பேன். எங்க அப்பா நிறைய கதைகள் சொல்லுவார், அதெல்லாம் கேட்டுட்டே இருப்பேன், அப்படியே தூங்கிடுவேன். இப்ப நான் ஏங்கினால தவித்தாலும் கிடைக்குமா? கிடைக்காது. உங்களுக்கும் தாய் இருக்கலாம், தகப்பன் இருக்கலாம். அவருடைய அன்பு ஒரு காலம் என்ன பண்ணாது?
நம்மளை விட்டு நீங்கவே நீங்க. எப்ப நீங்கன்னா நம்ம ஜீவன் நம்மை விட்டு நீங்கும் பொழுதுதான் அது மறந்து போகும். ஆனாலும் வசனம் சொல்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் அவன் தண்ணீரண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல இருப்பார். Praise the Lord. இது சங்கீதம் இருபத்தி மூணுல நம்ம படிக்கிறோம். நீர்க்கால்களில் ஓரத்தில் நடப்பட்டு தன் காலத்தில் தன் தண்ணியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான். யார்? கர்த்தரை நம்புகிறவன். Praise the Lord. உங்க வாழ்க்கையிலையும் நீங்கள் கர்த்தரை நம்புவீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில செழிப்பு வரும், குறைவுகள் எல்லாம் மாறணும். ஆமென். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்கு நிறைவாக்குவார். நிறைவானவர் இயேசு கிறிஸ்து. நிறைவானது வரும் பொழுது குறைவானது எல்லாம் அகன்று போகும் என்று வேதம் கூறுகிறது. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord. வாழ்க்கையில யாரை நம்பணும்? கர்த்தரை. கர்த்தரை நம்பினால் ரட்சிப்பு, கர்த்தரை நம்பினால் செழிப்பு.